வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, பூவே போராடவா கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். லலிதா ஆபீஸில் தன் வேலையை மும்முரமாக செய்து கொண்டிருந்தாள். அவளுக்குத்தான் போன் என பியூன் கூறவும் அப்பாவுக்குத்தான் என்னமோ ஏதோ என விரைந்து சென்றாள். பின்னாலேயே சபிதாவும் ஓடினாள். கண்ணனின் ஸ்கூலில் இருந்துதான் போன் வந்தது. லலிதா மேடம், கண்ணன் உடனே உங்ககிட்ட வரணும்னு அழறான். உடனே வாங்க, சீக்கிரமா வாங்க, நேர்ல பேசலாம். சபிதா, ஒண்ணுமே புரியலடி. கண்ணன் என்னை உடனே பார்க்கணும்னு அழறானாம், வர சொல்றாங்க. என்னாச்சுன்னே தெரியல. ஏதாவது உடம்புக்கு வயத்து வலி மார்வலின்னு பயமா இருக்கு சபிதா. நீயும் வரையா? எனக்கு இருக்கிற மனோபலமே அவன்தானே. அவனுக்கு ஒண்ணுனா என்னால என்னால தேம்பி தேம்பி அழுதவளை சமாதானப்படுத்தினாள். மோகன் ஒரு வாரமாய் ஆபீஸுக்கு வராததால் மற்றொருவரிடம் விஷயத்தை கூறிவிட்டு சபிதாவோடு ஆட்டோவில் ஏறி புறப்பட்டாள் லலிதா. வழியில் அன்னை அரவிந்தரையே தியானித்தாள். விடவில்லை, மனமுருக வேண்டினாள். என் குழந்தையை காப்பாற்று, அவனுக்கு ஒன்றும் நேரக்கூடாது. எனக்கு இருக்கும் ஒரே ஆதாரம் அவன்தான். எனக்கு அவன் வேண்டும் வாழ்க்கையில். நான் எத்தனையோ இடிபாடுகளை தாண்டி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இந்த தளிரை எனக்காக வளரவிடு, பேய்த்து போட்டு விடாதே. கடவுளே, என் குழந்தை, என் குழந்தை, கண்ணா கண்ணா. மயங்கி சபிதாவின் தோளில் சரிந்தாள் லலிதா. வண்டியை கொஞ்சம் நிறுத்துப்பா, அம்மா மயக்கமாயிட்டாங்க. தோ அந்த கடையில இருந்து கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு வாப்பா. நல்லவன்தான் அந்த ஓட்டுநர். ஓடிப்போய் தண்ணீர் கொண்டு வந்து தெளிக்க தெளிவானாள். பலவந்தமாக கூல் ட்ரிங்க்ஸை குடிக்க வைத்தாள். தேங்க்ஸ்பா, போகலாம், கொஞ்சம் சீக்கிரமா போகணும்பா கூறிய சபிதா தன் தோளில் லலிதாவை சாய்த்து கொண்டு ஆறுதலாக பேசியபடியே வந்தாள். வேண்டாம் லல்லி, தளராத, குழந்தைக்கு ஒன்னும் ஆகி இருக்காது. உன்னை பார்க்கணும்னு சொன்னான்னு தானே டீச்சர் கூறினாங்க. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்காம நாமளா மனச அலட்டிக்க கூடாது. தைரியமா வா. தோ ஸ்கூல் வந்துடுத்து பாரு. புடவைய சரி செஞ்சுக்கோ. இந்தா கர்ச்சி, முகத்தை நன்னா துடைச்சுக்கோ. இந்தா சீப்பு, லேசா தலையை வாரிக்கோ. பளிச்சுன்னு போனாத்தான் கண்ணனும் பயப்படாம இருப்பான். வா. ஆட்டோவுக்கு காசை கொடுத்தவள் ஓடும் லலிதாவை பின்தொடர்ந்தாள். ஆபீஸ் அறையிலேயே கண்ணனும் டீச்சரும் மற்றவர்களும் இருக்க, அம்மா அம்மா அழுது கதறியபடியே ஓடி வந்து அவளை கட்டி கொண்டான் கண்ணன். உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது.
என்னாச்சு? ஏன் கண்ணன் அழறான்? அவன் உடம்புக்கு என்ன சொல்லுங்க பிளீஸ், பதற்றத்தோடு கேட்டாள் லலிதா. கொஞ்சம் தயங்கிய பின் தலைமை ஆசிரியை பேசினாள். மேடம், உங்க கணவர் இங்க வந்திருந்தார். கண்ணனை கூட்டிக்கிட்டு போக விரும்புறதா கூறினார். சரி, கண்ணனின் தந்தைதானே என ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு அழைத்து போகும்படி கூறினேன். ஆனால் கண்ணனோ அவரை பார்த்துவிட்டு பயந்து போய் அழ ஆரம்பித்தான். அவருடன் போகவும் மறுத்து விட்டான். அவர் நல்ல விதமாய் அன்பாய் கூப்பிட்டும் அவர் அருகில் வந்தாலே அலறினான். என்னை பிடித்து கொண்டு போக மறுத்துவிட்டான். பிறகு நாங்களும் இதில் ஏதாவது விவகாரம் இருக்குமோ என்கிற சந்தேகத்தில் அவரோடு அனுப்ப முடியாது என்று திட்டவட்டமாய் கூறிவிட்டோம். ஆனால் கண்ணனின் அழுகை நிற்கவில்லை. உங்களை உடனே பார்க்க வேண்டுமென அடம்பிடித்து அழுததில் அவனுடைய உள்ளுணர்வில் ஏதோ பயம் அதீதமாய் இருப்பது புரிய உங்களுக்கு போன் செய்தோம். மேடம், வீட்டில் கணவன் மனைவிக்கு ஒத்து வராமல் இருக்கலாம். ஆனால் அது பள்ளிக்கூடம் வரையில் வருவது அவ்வளவு சரி இல்லை. குழந்தையின் மனதும் இப்பவே ரொம்பவும் அடிபட்டு போயிருக்கிறது. ஜாக்கிரதை. பிறகு அந்த பிஞ்சு மனம் கெட்டு பெரியவனாக வளரும்போது உங்களுக்கே பிரச்சனையாக மாறிவிடுவான். இனிமேல் உங்கள் விருப்பம். ஆனால் மறுபடியும் பள்ளியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அவமானத்தால் கூனி குறுகியே போய்விட்டாள் லலிதா. சபிதாவின் தோளை இறுக்கி பிடித்ததில் அவளுடைய மன உளைச்சல் புரிந்தது. தன் கரத்தால் அவளது கையை தட்டி கொடுத்தாள் சபிதா. சாரி மேடம், இனிமே இப்படி நடக்க அனுமதிக்க மாட்டேன். Very very sorry. நான் எதிர்பார்க்கல. இல்லைனா ஜாக்கிரதையா இருந்திருப்பேன். Please madam. லலிதாவின் முகத்தை பார்த்தே நிலைமையை புரிந்து கொண்ட தலைமை ஆசிரியை மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. கண்ணனை கூட்டிக் கொண்டு மீண்டும் ஆட்டோ ரிக்ஷாவில் பயணித்தார்கள் சபிதாவும் லலிதாவும். கண்ணன் லலிதாவோடு பசை போட்டது போல ஒட்டிக்கொண்டே வந்தான். அவனும் ஒன்றும் சொல்லவில்லை, இவர்களும் பேசவில்லை, கேட்கவில்லை. வீட்டிற்குள் வந்தவுடனேயே பர்வதத்தின் மடியில் விழுந்தாள் லலிதா. மனம் இறுகிப்போய் பாறாங்கல்லாய் மாறத் தொடங்கியிருந்தது. தாயின் மடியில் வீழ்ந்த போது பிரவகித்த கண்ணீர் 5 நிமிடங்களில் கோடை மழையைப் போல இடி மின்னலுடன் பெய்தது. சட்டென்று மழை நின்று வானம் தெளிவானதைப் போல லலிதாவும் தெளிவானாள். கண்ணன் சபிதாவின் மடியில் தலை சாய்த்திருந்தான். யாரும் எதுவும் கேட்கவில்லை. ஆனாலும் அனைவர் மனமும் குமைந்து கொண்டுதான் இருந்தது.
சபிதா, கண்ணனை கூட்டிண்டு கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரையா? கண்ணா, ஆன்ட்டியோட போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இவங்களுக்கும் வாங்கிட்டு வரையா? அப்பா வரமாட்டாரே, அப்படின்னா தான் ஆன்ட்டியோட போவம்மா. அப்பா கண்டிப்பா வரமாட்டாருடா, தைரியமா நீ ஆன்ட்டியோட போயிட்டு வா. அம்மாவுக்கு தலை வலிக்கிறதுடா கண்ணா, அதனால தான். சரியா? ஓகேம்மா, வாங்க ஆன்ட்டி. எனக்கு கோரநெட் தான் வேணும், இல்லைன்னா கசாட்டா, இல்லைன்னா. சரி கண்ணா, எது வேணும்னாலும் எத்தனை வேணும்னாலும் வாங்கித்தரேன், வா, சீக்கிரம் ஓடி வாடா கண்ணா. அவனோடு சபிதாவும் ஓட கண்ணன் பெரிதாக சிரித்தான் வாய்விட்டு. லலிதாவின் முகத்திலும் சிரிப்பு லேசாக தோன்றியது. அவர்கள் சென்றவுடன் சுசீலாவின் சக்கர வண்டியை பிடித்து கொண்டாள் லலிதா. சுசிகா, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? அதான் உன் தங்கை புருஷன் மோகன் ஸ்கூலுக்கு போய் குழந்தையை அழைச்சுண்டு போறேன்னு இருக்கான். அவங்களும் பெத்த அப்பா தானேன்னு ஒரு லெட்டரை எழுதி தர சொல்லிட்டு கண்ணனை கிளாஸ்ல இருந்து கூட்டிண்டு வந்திருக்கா. மோகனை பார்த்ததும் கண்ணன் பயந்து போய் அழ ஆரம்பிச்சிருக்கான். ஆனா மோகன் நய வஞ்சகமா நல்லவனை போல கண்ணனை கெஞ்சி கொஞ்சி கூப்பிடவும் கண்ணன் அலறவே ஆரம்பிச்சிட்டானாம். அவங்களுக்கும் அப்பதான் மனசுல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே ஜாக்கிரதையாயிட்டாங்க. குழந்தையை அனுப்ப முடியாதுன்னு கராரா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் கண்ணனுக்கு பயம் போகல. என்னை பார்க்கணும், அம்மா கிட்ட போகணும்னு பெருசா அழவும் எனக்கு ஆபீஸுக்கே ஃபோன் பண்ணாங்க. சபிதாவையும் கூட்டிண்டு போனா அலறிண்டு வந்து என்ன கட்டிக்கிறான். எனக்கு விஷயத்தை சொல்லி வான் பண்ணாங்க. உங்க ரெண்டு பேர் சண்டையெல்லாம் வீட்டோட வச்சுக்கங்க, ஸ்கூல் வரை வரக்கூடாதுன்னு. எனக்கு எத்தனை அவமானமா போயிடுத்து தெரியுமா? ஆட்டோவுல கூட என்ன இன்ச் கூட நகர விடாம ஒட்டிண்டு தான் வந்தான் கண்ணன். அப்பான்னா இப்படி பயந்து நடுங்கி அலறி அழற குழந்தையை பார்த்திருக்கியா? பேய பார்த்த மாதிரி பயந்திருக்கான். வீட்டுல எத்தனை டார்ச்சர் செஞ்சிருப்பாங்க அந்த குழந்தையை. அந்த பிஞ்சு மனசு என்னெல்லாம் பாடுபட்டதோ, என்னென்ன பயமுறுத்தி இருக்காங்களோ. ரொம்ப பயமாயிருக்குக்கா. இப்ப சொல்லு, இனிமேயும் நானும் மோகனும் சேர்ந்து வாழணும்னு நீ விரும்புறையா? சொல்லுக்கா, சொல்லு. சபிதாவும் கண்ணனும் வந்ததை பார்த்து பேச்சை நிறுத்தினாள் லலிதா. சட்டென்ற பேச்சை மாற்றவும் செய்தாள். அட என்ன கண்ணா இத்தனை சீக்கிரம் வந்துட்ட? எத்தனை ஐஸ்கிரீம் சாப்பிட்ட? சபிதா ஆன்ட்டி எத்தனை சாப்பிட்டாங்க சொல்லு கண்ணா, கசாட்டாவா காரனிட்டா?
ஒன்னும் சாப்பிடலம்மா, கூம்பிய முகத்துடன் கூறினான் கண்ணன். பாதி வழி போறப்பவே வேணாம் ஆன்ட்டி, அம்மா கிட்டவே போகலாம், வழியில அப்பா என்ன தூக்கிண்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரே பயத்தோட அழ ஆரம்பிச்சிட்டான் லல்லி. வீட்டுக்கு போகலாம் ஆன்ட்டி, ஐஸ்கிரீம் வேணாம் ஆன்ட்டின்னு ஒரே அழுகை. சரின்னு நானும் கூட்டிண்டு வந்துட்டேன் லல்லி. பாவம் குழந்தை, ஆசையோட ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு புறப்பட்டது. அதோட ஆசையை கூட பயம் அடக்கிடுத்து. பாவம் லல்லி, ஏதாவது இதுக்கு முடிவு எடுத்தே ஆகணும்டி, தாங்கல. சுசீலாவை விருட்டென்று திரும்பி ஒரு பார்வையை வீசினாள் லலிதா. அந்த இரவு 8 மணிக்கு வக்கீல் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள் லலிதா. கூட வருவதாக சொன்ன சபிதாவையும் அவள் வீட்டுக்கு போக சொன்னாள். வக்கீலுடன் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று நடந்தவைகள் அத்தனையையும் எழுதி முதலில் வீட்டை காலி பண்ண சொல்லி அனுப்பிய ரெஜிஸ்டர் தபால், இரண்டாவதாக அனுப்பிய ரெஜிஸ்டர் தபாலின் நகல், பள்ளியின் தலைமை ஆசிரியையிடமிருந்து நடந்தவற்றினை எழுத்தாக தந்த கடிதம், டாக்டரிடமிருந்து குழந்தையை பரிசோதித்து தந்த சர்டிபிகேட், மனோ தத்துவ நிபுணர் குழந்தையை மிஸ்மரிசம் செய்து அவன் சொன்ன அழுகையோடு சொன்ன தகவல்களின் கேசட் எல்லாவற்றையும் ஒப்படைத்தாள். இன்ஸ்பெக்டர் சார், இனிமே எனக்கோ என் மகனுக்கோ என் வீட்டாருக்கோ எந்த விதமான சங்கடமோ மிரட்டலோ துராகுரதமான செயலோ நடந்தா அதுக்கு காரணமான அந்த மோகனை நீங்கள் உடனே விசாரித்து தண்டனை தர வேண்டும். மோகனை தவிர வேறு எந்த எதிரியும் எறும்புல கூட எனக்கு கிடையாது. வர சார், thanks sir சொல்லிவிட்டு கரம் கூப்பி விடை பெற்றாள். வக்கீலின் காரில் ஏறி அவரோடு பயணித்த லலிதாவை வீட்டில் அவளை இறக்கும் முன்பு தன்னுள் நெருடி கொண்டிருந்த கேள்வியை கேட்டார். ஏமா, பேசாம அவனை டைவர்ஸ் பண்ணிடேன், நிம்மதி. அவன் வாலாட்டவும் முடியாது. ஒரே அடியா தீர்த்து கட்டினா மாதிரி நிம்மதி தானம்மா? இல்ல மாமா, கொஞ்ச நாள் இல்ல கொஞ்ச வருஷம் டைவர்ஸ் நானும் கொடுக்காம அவனையும் கொடுக்க விடாம போராட வைக்கணும். அதுக்கான அடுத்த போராட்டம் தான் என்னோடது. அதுக்கும் நீங்க தான் துணை வரணும் மாமா. டைவர்ஸ் கொடுத்தா சுலபமா அவனோட அடுத்த கட்ட வாழ்க்கை இன்னொரு பெண்ணோட புதுசா ஆரம்பிச்சிடுமே. அதுக்கு ஏன் நாம வழி விடணும்? கூடாது மாமா. என்னோட பொறுமையையே எத்தனை தடவை உலுக்கி எடுத்திருக்கான் தெரியுமா? பொறுத்த திருந்துவான்னு கொடுத்த அத்தனை சந்தர்ப்பங்களும் வீணா போச்சு. கடைசியில என் கண்ணனோட மனநிலையும் மா. மேலே பேச முடியாமல் கண்கள் கொட்ட கேவினாள் லலிதா. வேண்டாமா, அழாத. இனிமே அழவே கூடாது. இனிமே உன் கண்ணுல தண்ணியே வரக்கூடாது. தைரியம் உனக்கு வேண்டியது. உன் சரீரம் முழுக்க தைரியமா தான் இருக்கணும், புரிஞ்சுதா? எது வந்தாலும் போராடணும், நியாயத்துக்காக போராடணும். அந்த விஷயத்துல உன்னை நான் I appreciate you Lalitha. எப்ப எது வேணும்னாலும் எந்த உதவி தேவையினாலும் உன் அப்பாவுக்கு பதிலா நான் இருக்கேங்கிறத மறக்காதம்மா.
Thank you மாமா, நீங்க சொன்ன மாதிரியே தான் நானும் போராடிட்டு இருந்தேன். இனியும் போராடி ஜெயிப்ப மாமா. பெண்ணை கேவலமா நினைச்சு ஏமாத்தின எந்த ஆண்மகனையும் ஆண் ஆதிக்கத்தையும் சும்மா விடமாட்டேன் மாமா, சும்மா விடமாட்டேன். கோபத்தின் வேகத்தில் மூச்சு வேக வேகமாக வெளிப்பட்டது. வண்டியும் நின்றது. லலிதா, லலிதா, வீடு வந்தாச்சுமா? கலைந்தாள் லலிதா. வாங்க மாமா, உள்ள வந்து காஃபி சாப்பிட்டுட்டு போகலாம். அவள் அழைப்பை மறுக்கும் மனநிலையில் இல்லை. காஃபி குடித்த பின் லலிதாவின் அப்பாவை விசாரித்து சுசீலாவிடம் அவள் நடத்தும் வகுப்புகளை பற்றி கேட்டு கண்ணனையும் கொஞ்சிவிட்டு கடைசியாக லலிதாவிடமும் விடை பெற்ற போது அவர் மனதில் பீரிட்டு எழுந்த எண்ணம், இனி பெண்கள் அநியாயத்தை எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும், அதுவும் லலிதாவைப் போல துணிந்து எழ வேண்டும் என்பதுதான். லலிதா மகனை அணைத்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். எத்தனை நாள் ஆயாசம், பாவம் நிம்மதியோடு தூங்கினாள். பர்வதம் அந்த மெல்லிய கீற்றான ஒளியில் மகளின் அருகில் உட்கார்ந்து மிகுந்த வாஞ்சையுடன் தலையை கோதிவிட்டாள். நெஞ்சு ஏறு இறங்கியது. புடவையின் தலைப்பு அவளின் கண்களை உற்றி எடுத்தது. லேசான விம்மல் வெடித்து புறப்பட்டது. வெளிவராமல் அப்படியே அடங்கி உள்ளுக்குள் போனது. கை மட்டும் மகளை தடவுவதை நிறுத்தவே இல்லை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.